ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த சுக்கிரனும் புதனும் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அவங்க திருப்பதிக்கே போக முடியும், திருப்பதி பெருமாள்கிட்ட டீலெல்லாம் பேச முடியும். உள்குணமாக இயங்குவது நட்சத்திரம், அதை இம்ப்ளிமெண்ட்டை வெளிப்படுத்துறது கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு இருந்தாலும் மூணாவதா ஒன்று தேவை. கரணநாதன் நன்மைகளை தருவாரா அப்படின்னு சொன்னாலுமே உங்களுடைய லக்கணத்திற்கு அவர் யோகியாக நன்மைகளை தரக்கூடிய பாவக அதிபதியாக இருந்தால் மட்டும்தான் அவர் உங்களுக்கு யோகத்தை தருவார். பரிகாரங்கள் வந்து உயிர் போகிற ஆபத்தை கூட சரி செய்யக்கூடிய பரிகாரங்களும் இருக்கு. ஆனால் அதெல்லாம் பண்ணினாலும் சரி செய்ய முடியாத ஒரு நிகழ்வுன்னு இருக்கு.
SASTI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நேர்களோட பல கேள்விகளுக்கான விடையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP ஜோதிட ஆசிரியர் டாக்டர் ஸ்ரீகுரு சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவங்கள தான் இன்னைக்கு மீட் பண்ண போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு யாரை பற்றி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள். திருப்பதி பெருமாள் அப்படின்னாலே யோசிச்சோம் அப்படின்னா குடோன் வச்சிட்டு இருக்காருன்னே சொல்லுவோம். அப்படியே ஒரு தங்க சுரங்கத்தோட அதிபதி இல்லை, அவர் கோல்டே அவர் தான் வச்சிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெருமாள் கூட இப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் மாதிரி டீல், அவர் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெருமாள்கிட்ட ஒரு ஷேர் கொடுத்தா அவர் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய வந்து பெருக்குவார், ஷேர் மார்க்கெட் மாதிரி அப்படின்ற ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை? இது என்ன மேம் மித்தா எப்படி?
பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பெருமாளுடைய தன்மைகள் நமக்கு நல்லா இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த பெருமாளோட டீல் பேச முடியும். இதை பெருமாளுக்கு எந்த கிரகத்தை நம்ம மென் பண்ணுவோம் அப்படின்னா புதன் தான். அந்த பெருமாளுடைய மகாலட்சுமி தாயாரை வந்து நம்ம வந்து சுக்கிரனாக பாவிச்சுக்குவோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த சுக்கிரனும் புதனும் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அவங்க திருப்பதிக்கே போக முடியும், திருப்பதி பெருமாள்கிட்ட டீலெல்லாம் பேச முடியும். விதி வழியே மதி செல்லும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அப்போ நமக்கு என்ன அமைப்பு இருக்கோ அந்த நேரம் வந்தால் மட்டும்தான் நம்ம அங்கே போவோம், அவர்கிட்ட நம்ம பேசவும் முடியும், அவர் நமக்கு உதவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு ஜாதகத்தில் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னம், Thulam லக்னம், மிதுன லக்னம், Kanni லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னங்களுக்கெல்லாம் பெருமாள் கொடுக்கக்கூடியவராகவே இருப்பார். ஏன்னா இவங்களுக்கு இயல்பாகவே அந்த பெருமாளுடைய அந்த பார்வை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புதன் வந்து நல்ல அமைப்பில் இருப்பாங்க. சரி, இந்த லக்னம் நம்ம பெரும்பாலும் அட்சய லக்னம் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த அட்சய லக்னம் இந்த லக்னங்களில் பயணிக்கிறவங்களுக்கு இன்னும் கூடுதலாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இப்போ நிறைய நம்ம பார்த்துருப்போம், பெருமாள் கோயிலுக்கு அடிக்கடி போய்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். திடீர்னு அவங்களால போக முடியாமல் போயிடும். போக முடியாமல் போனோடனே அது எல்லாமே அப்படி பிரேக் ஆன மாதிரி ஒரு கஷ்டம் அப்படிங்கிறத அவங்கள ஆட் பண்ணிடும். இன்னொருத்தர் நிறைய போகணும்னு நினச்சிட்டே இருப்பாங்க, ஆனால் போக முடியாது.
ஒரு லக்னம் மாறணும்னா திடீர்னு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ அவங்க சக்ஸஸ் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க. இது எதனாலன்னா அவங்க ஜாதகத்தில் இந்த கிரக பலம் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த கிரக பலம் அப்படிங்கிறது அது ஒவ்வொரு கிரகங்களும் எந்த தனித்துவத்தோட இருக்குது, அதனுடைய பவர் எவ்வளோ இருக்குது. இப்போ நம்ம ஒரு பல்ப் எரியுதுன்னா 0 வாட்ஸ்லேருந்து அதனுடைய வெளிச்சத்தை நம்ம உணர்ந்துரும். அப்போ கிரகங்களுக்கு பலமே இல்லை அப்படின்னா அது 0 வாட்ஸ் அப்படின்னு இருப்போம். அதுக்காக வெளிச்சம் தராமல் போயிடுமா அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக அந்த வெளிச்சம் தரும். 0 வாட்ஸாக இருந்தாலும் நமக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கும். அதுவே 1000 வாட்ஸாக இருந்தால் எப்படி இருக்கும்? அது எவ்வளோ பிரகாசமாக நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தை உண்டு பண்ணும். அந்த மாதிரி இந்த பெருமாளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல பர்சன்டேஜில் இருக்காங்க, வேல்யூவில் இருக்காங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். நீங்கள் தான் திருப்பதிக்கு போக முடியும், நீங்கள் தான் பெருமாள்கிட்ட டீல் பண்ணிக்க முடியும், அவர் உங்களுக்கு தான் கொடுப்பார். முக்கியமாக பெருமாளுடைய ராசிகள்னே சொல்லக்கூடியது 4 ராசி இருக்குது. ரிஷப ராசி, மிதுன ராசி, Kanni ராசி, Thulam ராசி. இந்த 4 ராசிகளும் மகாலட்சுமி தாய். ஏன்னா சுக்கிரனும் புதனும் தான் இந்த ராசிகளுக்கெல்லாம் அதிபதி. அப்போ இந்த ராசிகள் பெருமாளுடைய அருள் கடாட்சத்தை பெற்றவர்களாகவே இருப்பாங்க. இந்த மகரமும் கும்பமும் என்ன பண்ணுவாங்க, முழுசா நம்ப மாட்டாங்க. நம்பி போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சிறப்பாக இன்னும் சொல்லப்போனால் பெருமாளுடைய தன்மை என்ன அப்படின்னா, எப்போதுமே கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள கூட கவனிக்க மாட்டாங்க. இந்த நம்பாம எவன் நம்மளை சோதிக்கிற மாதிரி கேட்குறானோ அவருக்கு தான் நிறைய கொடுப்பாங்க. அப்போ இவங்க இந்த 2 லக்னக்காரங்களை கண்டிப்பாக நீங்கள் பெருமாளை போய் பாருங்க, பெருமாளை சேவிச்சுக்கோங்க, பெருமாள் கூட டீல் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான தேவைகளை நிச்சயமாக அவர் பூர்த்தி பண்ணுவார்.
இந்த உலகம் இயங்குறதே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள், நட்சத்திர கூட்டமைப்பு, இதை வச்சுதான் இந்த உலகமே இயங்குது. ஆனால் ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா கிரகங்கள் தான் முக்கியம்னு சொல்லுவோம். அந்த நட்சத்திரங்கள் வழியாக தான் வந்து நமக்கு ஜாதக அமைப்பே நடக்குதுன்னு சொல்கிறோம். ஒரு மனிதனுடைய ஜாதகம், அந்த மனிதனுடைய விதியை நிர்ணயிக்கிறது கிரகமும் நட்சத்திரமும் தானா?
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அழகாக இருக்கீங்கன்னா சுக்கிரனுடைய அம்சம் உங்களுக்குள்ள வேலை செய்யுது, உங்களுக்கு சுக்கிரன் கிரகம்ங்கிறது பலமாக வேலை செய்யுது. இதுவே உங்களுக்கு நட்சத்திரங்கள்னு எடுத்தோம்னா இந்த சுக்கிரன் உள்குணமாக உங்களுக்கு வேலை செய்கிறார். இப்போ நான் எப்போதுமே புன்சிரிப்போடு இருக்கிறதுக்கும் ஒருத்தரை பார்த்தா மட்டும் சிரிக்கிறதுக்கும் உள்ளுக்குள்ள அவ்வளோ கோபம் குமுறிக்கிட்டு இருக்கும், ஆனால் நான் வெளியில் சிரிப்பேன். அப்படி சிரிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. அப்போ உள்குணமாக இயங்குவது நட்சத்திரம், அதை இம்ப்ளிமெண்ட்டை வெளிப்படுத்துறது கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு இருந்தாலும் மூணாவதாக ஒன்று தேவை. இந்த கிரகமும் நட்சத்திரமும் வேலை செய்யணும்னா அதுக்கு பாவகம், இந்த உடல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு தேவை. இது மூன்றும் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஒரு கிரகத்தினுடைய தன்மைகளையோ நட்சத்திரங்களுடைய தன்மைகளையோ முழுதாக பயனாக அனுபவிக்க முடியும். அப்போது சார் வந்து இதை அப்படியே பிரிச்சிருக்காங்க. நட்சத்திரத்தினுடைய வேல்யூ எவ்வளோ, கிரகத்தினுடைய வேல்யூ எவ்வளோ, அது எந்த பாவகத்தில் இருந்தால் அதனுடைய இம்பேக்ட் எவ்வளவா நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். இப்போ இரும்பை வாங்கி போடுறேன், ரொம்ப நாளடைவில் இருந்தால் இரும்பு துருப்பிடிச்சு அதனுடைய தன்மைகள் குறைஞ்சிடும். தங்கத்தை வாங்கி வைக்கிறேன், எவ்வளோ நாள்பட்டு இருந்தாலும் அதனுடைய மதிப்பு ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதை எங்கே வச்சு நான் எப்படி பயன்படுத்திக்க போகிறேன் அப்படிங்கிறது தான் அந்த பாவகம் நமக்கு சொல்லக்கூடியது. அதனால இந்த மூணுமே இயங்கணும். நட்சத்திரம், ராசி, பாவகங்கள் மூன்றும் நல்ல அமைப்பில் இயங்கினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்.
இப்போ நீங்க சொன்னதுல இருந்து தான் ஒரு கேள்வி. இப்போ ஒரு பொருளை வாங்கினா நமக்கு எது லாபத்தை தரும், எது வந்து நமக்கு நஷ்டத்தை தரும், இதுதான் வந்துட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க. இதை ஒரு ஜாதகத்தின் மூலமா இதை நம்ம செஞ்சா இது நமக்கு மேலும் மேலும் வெற்றி அடைஞ்சு நம்ம வாழ்க்கையில உயர முடியும், இதை நீங்க செய்யவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஈஸியா ஜாதகம் பார்த்து கணிச்சிட முடியுமா?
கண்டிப்பாக கணிச்சிட முடியும். கணிக்கிறதுங்கிறத விட இப்போ சாமானியராக நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா உங்களால் புரிஞ்சு இது நமக்கு ஆகாது, இது நமக்கு நல்லா இல்லை, இதை நம்ம இதிலிருந்து நம்ம கொஞ்சம் ஒதுங்கிக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். இதில் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது தான் நம்ம ஏஎல்பியோடைய தாற்பயம். இது எதுக்காக சொல்கிறேன், எல்லாரும் ஜோசியர் ஆகுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு அர்த்தம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு எது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பிறக்கும் போதே பணக்கார வீட்டில் பிறக்கிறதும் உண்டு, மிடில் கிளாஸில் பிறக்கிறதும் உண்டு, ரோட்டோரங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தையாக பிறப்பதும் உண்டு. அப்போ இதனுடைய நிகழ்வெல்லாம் ஏன் நடக்குதுங்கிறது தான் நம்ம வாங்கி வந்த வரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த வரம் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தின் அளவு எவ்வளோ, நீங்கள் அந்த பானையை ரப்பி நீங்கள் பிறப்படுத்திருக்கீங்களா, இல்லை குறையா பிறப்படுத்திருக்கீங்களா, இல்லை காலி பண்ணிட்டு எம்டியாக வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகபலம் நட்சத்திர பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு எடுத்து சொல்லும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் கிரகபலம் நல்லா இருக்குது, நட்சத்திர பலம் நல்லா இருக்குது அப்படின்னா அதை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்திற்கு நமக்கு எந்த பொருள் மேலே நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும். நான் இடத்தின் மேலே முதலீடு போடலாமா, இல்லை வீடு கட்டி நான் அதை வாடகைக்கு விடலாமா, இல்லை ஒரு மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடலாமா, என்ன பண்ணினா நான் அதில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத என்னுடைய ஜாதகம் சொல்லும். இல்லைங்க, உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இடத்த விட கட்டணம்னா உங்களுக்கு பலமாக இருக்கும், அதனால நீங்கள் கட்டணமாக கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லை செவ்வாய் உங்களுக்கு பலம் ஜாஸ்தியாக இருக்குது, செவ்வாயினுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக இருக்குது, அதனால நீங்கள் பூமியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நீங்கள் பூமியில் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரெட்டிப்பாகும். இல்லை இல்லை, உங்களுக்கு குருவும் செவ்வாயும் நல்லா இருக்குது, குருவும் சுக்கிரனும் நல்லா இருக்குது, நீங்கள் ஒரு கல்யாண மண்டபத்தை கட்டுங்க, அந்த கல்யாண மண்டபத்தினால உங்களுக்கு நிறைய லாபம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்போது உங்களுடைய கிரகம் எந்த வேல்யூவில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிருக்க முடியும். இப்போ உங்களுக்காக தான் இந்த ஜோதிடத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். எல்லாருமே எங்கள்கிட்ட வாங்க பாருங்க அப்படிங்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படும் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் படிங்கன்னு நாங்கள் சொல்கிறதுக்கு காரணம்.
இப்போ நம்மளோட நேயர்கள்ல அடுத்த கேள்வியா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உச்சம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டு இருந்தோம். அதில் வந்து மெயினாக சூரியன் உச்சமாக இருக்குது ஒரு ஜாதகத்தில், அப்போ அவங்க தொழிலில் வந்து பயங்கரமாக இருப்பாங்கன்னு. பட் ரியாலிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை. ஸோ அவங்க வந்து பயங்கர டவுனாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ற விளக்கம் கேட்டுருக்காங்க.
கண்டிப்பாக சொல்ல முடியும். இப்போ நம்ம கிரகங்களுடைய அந்த பலம் பலவீனங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சூரியன் உச்சமாக இருந்தால் மட்டும் அவர் பலமாக இருக்காருன்னு அர்த்தம் இல்லை. மேசத்தில் சூரியன் இருக்காருப்பா, அப்போ அவர் உச்சம்னு நம்மளே புரிஞ்சுக்கிறோம். ஆனால் மேஷத்தில் சூரியன் இருந்தால் மட்டும் உச்சம் கிடையாது, இத்தனாவது டிகிரியில் இருக்கணும், அப்போ தான் அவர் உச்சமாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு கணக்கு முறை இருக்குது. சரி, அத்தனை டிகிரிலையும் இருந்து அவர் உச்சமாக தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்குன்னு ஒரு பலம் உண்டு. அந்த பலம் எவ்வளோன்னு நம்ம பார்க்கணும். உச்சமாக இருந்தாலும் அவர் 80% மேலே இருந்தால் மட்டும்தான் அவங்க ஒரு நல்ல ராஜா மாதிரி அவங்க செய்யக்கூடிய தொழிலில் ரொம்ப கிங்காக வர முடியும். இல்லை அவர் உச்சமாக இருந்தாலும் அவருடைய பலம் வெறும் 20% தான் இருக்குன்னா அந்த உச்சம் பெற்றதுக்கான அந்த பலனையே அங்கே கொடுக்காம போயிடும். அப்போ உங்களுடைய யோசனைகள் எல்லாமே அடுத்தவங்களோட விதண்டாவாதம் பண்ணுற மாதிரியே அமைஞ்சிடும். இப்போ இதுவே உச்சம் பெற்றாள்ங்கிறத விட இப்போ சூரியன் நீச்சத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐப்பசி மாதம் சூரியன் நீச்சம் ஆயிட்டாரு, அங்கே ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னா அந்த சூரியனுடைய பலம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பலத்தில் அவர் 80% இருந்தாருன்னா அவங்க என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்பாங்க. ஒரு தொழிலில் அவர் படிப்படியாக முன்னேற்றத்தை இன்னைக்கு வரையும் பணக்காரங்கன்னா யாரை சொல்லிட்டு இருக்கோம், டாடா பிர்லாவா அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அந்த ஒரு உச்சத்தை நோக்கி நீச்சமாக இருந்தாலுமே அந்த சூரியனுடைய பலம் இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு உச்சத்தை நோக்கி செயல்படுவாங்க அப்படிங்கிறது உண்மை.
கரணத்தை பிடித்தால் மரணத்தை வெல்லலாம் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு. இது எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கு சொல் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல கிரகங்கள், நட்சத்திரங்கள், பாவம் அது இது எல்லாத்தையும் தாண்டி கரணம்ங்கிறது இப்போ சமீபத்துல பயங்கர பீக்கா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயமா வைரலா வந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ராசி, நட்சத்திரம், லக்னம் கூட பெரிய யாருக்கும் தெரியாம இருந்த காலகட்டத்துல இப்போ எல்லாரும் ஜோதிடம்ங்கிறது இன்னைக்கு வெளிப்படையா வந்துருச்சு. அதன் மூலியமா இன்னைக்கு வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடன்ற ஒரு விஷயமும் ALP எடுத்துட்டு வந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி ஓவர்டேக் பண்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கிறது. அது என்னன்னா கரணம் அப்படிங்கிறதான். இந்த கரணம் என்ன மேம்?
பொதுவாக பஞ்சாங்கம் அப்படிங்கிறது தான் நம்மளை இயக்கக்கூடியதாக இருக்குது. அந்த பஞ்ச அங்கங்கள்ல கரணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அங்கம். இந்த கரணத்திற்குன்னு ஒரு கிரகம் இருப்பாங்க. எல்லாமே கிரகங்களுக்குள்ள அடங்கினது தான். அப்போ இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கிரகம் தான் அப்படின்னு சொல்றது. இந்த கரணம் அப்படிங்கிறது காரிய சித்திக்கு கரணநாதன் அப்படிங்கிற ஒரு வழக்கு இருக்கு. அப்போ நம்ம ஒரு செயலில் வெற்றி பெற வேணுமா? இப்போ நீங்கள் தைத்துளை கரணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுடைய கரண அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அப்போ நீங்கள் சுக்கிர பகவானை பிடிச்சா உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆயிடலாம் அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து உண்டு. இது நான் கண்கூட நான் பார்த்த ஒரு நிகழ்வு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிட நண்பர் தைத்துளை கரணத்தில் பிறந்தவர். அவர் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறவர். அவர் என்ன பண்ணுறாரு, நான் தைத்துளை கரணம், நான் பில்டிங் எடுத்து பண்ணேன்னா எனக்கு சூப்பராக இருக்கும், வாஸ்துவெல்லாம் என்கிட்ட நிற்கவே நிற்காது, வாஸ்துவெல்லாம் என்னால் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பில்டிங்காக பில்டராக அவர் வந்து உருவாகினார்.
அவருக்கு அந்த ALP லக்னம் நல்லா இருந்த வரையும் அந்த கரணம் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுச்சு. அவர் எங்கே எடுத்து எந்த பில்டிங் கட்டினாலும் அது சக்ஸஸாகவே போயிட்டு இருந்தது. அவருக்கு அப்படியே லக்னம் மாறுச்சு. இந்த சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துக்கு ஆக்டிவேட் பண்ணி விட்டார். இது என்ன ஆச்சுன்னா, இந்த அதுக்கப்புறம் அவர் எடுத்த எல்லா நிகழ்வுகளும் அட்ட பிளாப் அப்படின்னு தான் சொல்லலாம். எதுவுமே அவருக்கு கைகூடி வரலை. அவரால் அந்த துறையிலேயே பிரகாசிக்க முடியல. இப்போ அதை விட்டுட்டு முழு நேர ஜோதிடராக இப்போ பணியாற்ற ஆரம்பிச்சிட்டார். அப்போ ஏன் அந்த கரணநாதன் வேலை செய்யலை? இங்கே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த லக்கண மாற்றம்ங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு நிகழ்வை நமக்கு எடுத்து கொடுத்துருக்கு. உங்களுக்கு கரணநாதன் நன்மைகளை தருவாரா அப்படின்னு சொன்னாலுமே உங்களுடைய லக்கணத்திற்கு அவர் யோகியாக நன்மைகளை தரக்கூடிய பாவக அதிபதியாக இருந்தால் மட்டும்தான் அவர் உங்களுக்கு யோகத்தை தருவார். அந்த கரணநாதன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கு உங்க லக்கணத்திற்கு அப்படின்னா நிச்சயமா நீங்க கரணநாதனை நீங்க கும்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை முறை நல்லபடியாக அமையும்.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நம்மளுடைய நாடே பொல்யூஷன் ஆயிடுச்சு, இந்த உலகமே வந்து குளோபல் வார்மிங்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துட்டோம். அது சார்ந்த மாதிரியே நமக்கு வந்து ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஒரு ஜாதகத்தின் மூலமா நோய்களை வந்து முன்னாடியே கண்டுபிடிச்சு ப்ரிவென்ட் பண்ணிட்டு என்னை காப்பாத்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க மேம்.
நிச்சயமா முடியும் அப்படிங்கிறது தான் இதற்கான பதில். எந்த ஒரு நிகழ்வையுமே நமக்கு வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நம்ம பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருது. அது நிமித்தங்களாகவோ சமிக்கைகளாகவோ ஜாதக வடிவிலையோ பிரசன்ன வடிவிலையோ இல்லை கைரேகை அமைப்பிலையோ. இப்போ நாடி பிடிச்சு பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறாங்க? இந்த உடலினுடைய தன்மைகள் எப்படி இருக்குது, வாமம் பித்தம் சமான நாடிகள் நிறைய 3 நாடியும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பிடிச்சி பார்க்கறது உண்டு. இதே இது டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு ஸ்டெதஸ்கோப் வச்சு அந்த நாடியை துடிப்பை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போது எந்த ஒரு நிகழ்வையுமே வெளிப்படுத்துவதற்கு பிரபஞ்சம் தயாராகவே இருக்குது. நம்ம அதை உற்று நோக்கிறோமா, அதை நம்ம கவனிக்கிறோமா அப்படிங்கிறது தான் இதனுடைய ஹைலைட் பாயிண்ட்டே இருக்குது. ஒரு ஜாதகம் நமக்கு தலைவலின்னா லக்னம்ங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோ, அங்கே தான் தலைவலிக்கான காரணம் இருக்குது. கண்ணில் பிரச்சனை முகத்தில் பிரச்சனைன்னா 2ஆம் பாவத்தை எடுத்துக்கோ, அங்கே தான் அங்கே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது. கர்ப்பப்பையில் பிரச்சனைன்னா 8ஆம் பாவத்தை எடுத்துக்கோ, அங்கே தான் உனக்கு பிரச்சனைக்கான காரணம் காமிக்குது. அப்போ அடிவயிறு பிரச்சனையாக இருக்குன்னா 6ஆம் பாவத்தை எடுத்துக்கோ, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அதுதான் கொடுத்துட்ருக்கு. முழங்கால் வலியோ 10ஆம் பாவத்தை கவனி, உன்னுடைய மொத்த வெயிட்டையும் தாங்கிறது முழங்கால் தான், அங்கே தான் உனக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம 12 பாவங்களும் நம்மளுடைய உடல் அங்கங்களாக நம்ம பிரித்து கொடுக்குறாங்க. அப்போ அதில் எது பலவீனமாக இருக்கோ அது போய் எங்கே எந்த கிரகத்தோட தொடர்பில் இருக்கோ, ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்னா புதன் 8ஆம் இடத்துல இருந்தால் அவங்களுக்கு நரம்பு பிரச்சனை கண்டிப்பாக வரும். அவங்களோட நோய் தீராத பிரச்சனை அப்படிங்கிறது 8, தீரக்கூடிய பிரச்சனைங்கிறது 6. அப்போ 6ல் புதன் இருந்தால் நரம்பு அடிக்கடி காலில் சுளுக்கிக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். இதே 8ல் புதன் இருந்தால் அந்த சயாட்டிக்கான்னு சொல்லுவாங்களே, நரம்பு இழுக்கிறது, வெரிகோசஸ் மாதிரியான பெயின் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும். சரி, இது இன்னும் சொல்லப்போனால் சின்ன சின்னதாக வரக்கூடிய தலைவலி அப்படிங்கிறது தலைவலிக்கு 100 காரணங்கள் உண்டு, எதனாலெல்லாம் அந்த தலைவலி வருதுன்னு. அது சைனஸால வருதா? அப்போ சந்திரன் போய் நோய்க்கு அதிபதியாக இருந்து சந்திரன் தலையில் உட்காந்துருந்தாருன்னா உனக்கு நீர் சம்மந்தப்பட்ட உபாதையினால வரும். இல்லை சூரியன் நோய்க்கு அதிபதியாக இருந்து அவர் போய் லக்னத்தில் உட்காந்துருந்தாருன்னா உனக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையால தலைவலி வரும். இல்லை செவ்வாய் போய் அங்கே அதிகமாக இருந்து நோய்த்தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்து லக்னத்தில் இருக்காருன்னா உனக்கு ரத்த ஓட்டம் மைண்டில் சீராக இல்லை, தலைக்கு வந்து ரத்த ஓட்டம் பத்தலை, அதனால் உனக்கு தலைவலிக்குது அப்படிங்கிறத சொல்லிட முடியும். இதுவே புதன் வந்து சரியில்லாமல் இருந்து லக்னத்தில் உட்காந்துருக்காருன்னா ஒரு நரம்பு வந்து உனக்கு சரியா இல்லை, அது சுருட்டிக்கிட்டு இருக்கு, இல்லை நரம்பு ஏதாவது ஒரு இடத்துல போய் சிக்கிட்டு இருக்கு, அதனால உனக்கு தலைவலி வருது அப்படின்னு சொல்ல முடியும். இது குரு உனக்கு நல்லா இல்லைன்னா கொழுப்பு கட்டி மூளையில அந்த கொழுப்பு வந்து சேர்ந்துருக்கு, அதனால ஒரு கட்டி உருவாயிருக்கு, அதனால உனக்கு தலைவலிக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். சுக்கிரனாக இருக்கா, நீ ரொம்ப உணர்ச்சி வசப்படுற, ரொம்ப சென்சிட்டிவாக இருக்க, அதனால உனக்கு தலைவலிக்குது அப்படிங்கிறத சொல்லிடலாம். சனி பகவானா சதா ஏதாவது ஒரு பிரச்சனையை உள்ளர ஓட்டிக்கிட்டே இருக்க, அதனால உனக்கு தலைவலிக்குது அப்படிங்கிறத சொல்லிடலாம். இப்படி ஒவ்வொரு கிரக தொடர்புக்கு தகுந்த மாதிரியும் அந்த வலியினுடைய வேதனைகளும் அதில் இருக்கக்கூடிய பாவகங்களும் வெவ்வேறையாக இருக்கும். மூணாம் பாவம் பலவீனமாக இருக்கா, உனக்கு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக உண்டு, தைராய்டு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது, அந்த மொத்த ஹார்மோன்ஸையும் இயக்கக்கூடியது தைராய்டு தான், முதல்ல தைராய்டை சரி பண்ணிக்கோ அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். இப்படி எல்லா விதமான நோய்களுக்கும் அந்த பாவம் 12 பாவத்துக்குள்ளே தான் எல்லா விதமான நோய்களும் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம தேடி ஓடிட முடியும். இப்படி எல்லாமே நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம கவனிக்கிறோமா அப்படிங்கிறதுல தான் நிறைய விஷயங்கள் இருக்குது.
பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயம் பொதுவா ஜாதகத்துல இருக்கு. இந்த பரிகாரம் சிலருக்கு பலிக்குது, சிலருக்கு வந்து பலிக்கிறதே இல்லை. அது எதனால மேம்?
பரிகாரங்கள் வந்து உயிர் போகிற ஆபத்தை கூட சரி செய்யக்கூடிய பரிகாரங்களும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பண்ணினாலும் சரி செய்ய முடியாத ஒரு நிகழ்வுன்னு இருக்குது. அதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுமானா கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். இது வந்து விதியால் ஏற்படக்கூடிய நிகழ்வு. இவங்களுக்கு விதி இவ்வளோதான், இந்த விதியை நம்மளால் மாற்ற முடியாது. நீ மாற்றணும்னு முயற்சி பண்ணினா அதுக்கான தண்டனை உனக்கும் கிடைக்கும், அங்கே பரிகாரமும் வேலை செய்யாது அப்படிங்கிறதையும் நமக்கு உணர்த்திடும். அதே மாதிரி இது விதியாக இருந்தாலும் அதுக்கும் ஒரு மதி வேலை செய்யுது. இதை மாற்றிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உனக்கு கிரகங்கள் கொடுக்குது. அதை பயன்படுத்தி இந்த விதியையும் நீ உன்னால் மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத. இதுக்கு ஒரு உண்மை சம்பவம் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நான் இவ்வளோ பரிகாரங்களை பற்றி நான் பேசுகிறேன். நான் செல்ல பரிகாரம், ஒரு 75 வயது ஒரு அம்மா கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும், நடக்க முடியலை. ஆனால் டாக்டர் வந்து அவங்க ஹெல்த் ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு நான் சொன்னேன், கந்தசஷ்டி கவசத்தை 36 தடவை நீங்கள் பாராயணம் பண்ணிவிட்டு அந்த விபூதி அவங்களுக்கு வச்சு விட்டு ஆப்ரேஷனுக்கு அனுப்புங்க, அவங்க எழுந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி அவங்க பண்ணினாங்க. அந்த அம்மா ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகி எழுந்து வந்துட்டாங்க. ஒரு 3 வருஷம் அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல நடமாட்டத்தோடு இருந்தாங்க. இதுவும் நம்ம சொன்ன பரிகாரம் ஜெயிச்சது. இன்னொன்று, இவங்களுக்கு இவ்வளோதான் பிரச்சனை, இதை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணுவோன்னு சொல்லி என்னுடைய அம்மாவுக்கு, என்னுடைய தாயாருக்கு நான் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணினேன். ஆனாலும் அவங்கள காப்பாற்ற முடியலை அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வந்து எனக்கு கிடைச்சது. அது இப்போ சமீபத்தில் நம்ம எவ்வளோதான் தெய்வ பக்தியோடு இருந்தாலும் நம்ம கோயில்களுக்குன்னு சதா உங்களுக்கே நிறைய பார்த்துருப்பீங்க. நான் எந்த ஒரு நிகழ்வாலும் அந்த கோயில் எதுக்காக அமைக்கப்பட்டது, அதனுடைய காரணம் என்ன, இந்த கோயிலுக்கு போனால் என்ன பிரச்சனைகள் எல்லாம் நம்ம சரி செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப ஆய்வு பண்ணி தான் அந்த பரிகாரங்களை வெளியிடுறது வழக்கம். இது நான் முன்னாடியே சொன்னேன், நிமித்தங்களும் சமிக்கைகளும் நமக்கு சில நிகழ்வுகளை உணர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படி ஒரு நிகழ்வு பொங்கல் அன்னைக்கு நாங்கள் பொங்கல் வச்சோம்னா அந்த பொங்கல் பானை நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த பொங்கல் வந்து நல்லா பொங்குச்சுன்னா இந்த வருஷம் நமக்கு சுபிட்சமாக இருக்கும், பொங்கல் பொங்குறத வச்சே அந்த வருஷத்தினுடைய பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலான்னு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் நாங்கள் தை மாதம் பொங்கலுக்கு ஊருக்கு போகிறோம், பொங்கல் கோயிலில் வைக்கிறோம். எங்களுடைய வீட்டில் வாச பொங்கல்னு வச்சப்போ முதல் பொங்கின பானை வந்து கொதிச்சிருச்சு. அப்போவே மனசுக்குள்ள ஒரு நெருடல், இது ஏதோ ஒரு நிமித்தத்தின் அறிகுறியாக காமிக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எதனால அப்படின்னு என்னுடைய ஜாதகத்தை நான் எடுத்து பார்க்குறேன். பார்க்குறப்போ என்னுடைய அம்மாவுக்கு ஏன் ஜாதகத்துப்படி அவங்களுக்கு மரணகண்டம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு எனக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே எனக்கு அதை என்ன பண்ணுறது, காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னா அது வந்து இந்த 3 மாதங்கள் அப்படிங்கிற கால அளவுகள் நமக்கு காமிக்குது. அதுக்கான பரிகாரங்கள் நிறைய நான் தேடினேன், நிறைய பண்ணினேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் கடைசி பரிகாரத்தையும் நான் செய்கிறேன். திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு போகிறேன். எங்கள் அம்மா இதுக்கு மேலே பிழைப்பாங்கங்கிற ஒரு தன்மை இல்லை அப்படிங்கிறப்போ தயவு செஞ்சு அவங்கள நீ அழைச்சிக்கோ நல்ல விதமாக, அவங்க கஷ்டம் இதோட முடியட்டும்னு நான் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். அந்த பிரார்த்தனையினுடைய பலன் 2 நாளில் எங்கள் அம்மா வந்து காலமாயிட்டாங்க. விதி எல்லாராலையும் மாற்ற முடியாது. விதியை மாற்றணும், பரிகாரம் ஜெயிக்கணும்னாலும் அந்த ஜாதகத்தில் அதுக்கும் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் முடியும். ஏன் ஜாதகத்தை படிங்க படிங்க படிங்கன்னு திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிறது காரணம், ஒரு அம்மா கேட்குறாங்க, உங்கள் பொண்ணுக்கு வண்டி வாகனங்களில் பிரச்சனை இருக்குங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த பொண்ணு கேட்கல, வண்டி எடுத்துகிட்டு போகுது, ஆக்சிடெண்ட்டில் அந்த பொண்ணு இறந்துடுது. அந்த அம்மா சொல்கிறாங்க, இங்கே இப்படி நடக்கும்னு ஏன் சொல்லலை? எப்படி சொல்ல முடியும்? ஒருத்தங்க இறந்துடுவாங்கன்னு உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா என்ன? கவனமாக இருங்கன்னா அந்த கவனம்ங்கிற வார்த்தையில 1000 அர்த்தங்கள் இருக்கும், அதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களுக்கு நம்ம தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
விதியை மதியால வெல்ல முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு விதியை மதியால வெல்லணும் அப்படின்றதுக்கே ஒரு விதி அமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பரிகாரம் பலிக்கிறதுக்குமே அந்த விதியை மதியால வெல்லக்கூடிய விதியமைப்பு இருக்கணும். இதுலேருந்து எல்லா நேர்களுக்குமே ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும் எந்த விஷயங்களுக்காக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணிக்கணும், எது வந்து விதி இதுதான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு போய்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் எல்லா கேள்விகளுக்கும் தெளிவாக புரியும்படி பதில் அளிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம். இது மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இந்த நிகழ்வு ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும், நம்மளுடைய வாழ்க்கையில என்ன சாதக பாதங்கள் நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பா எல்லாரும் அதை புரிஞ்சு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நாங்களும் ஆசைப்படுறோம். ஜோதிடம் உங்கள் வாழ்க்கையிலையும் மாற்றும் மாற்றணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
மீண்டும் வேறொரு நிகழ்வில் இது போன்ற பல கேள்விகளுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.